என்னுடைய புரிதலில் தமிழ் மரபு என்பது தனித்துவமானது. இந்திய பண்பாடு மரபிலிருந்து பெரிதும் வேறுபட்டது. கொஞ்சம் தமிழ் மொழியை கவனித்தாலே அதை புரிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான மற்ற மொழிகள் வந்து சமஸ்கிருதத்தின் அடிப்படையில், ஹிந்தியின் அடிப்படையில் அமைந்தவை. தமிழுக்கு மட்டும்தான் தனி உச்சரிப்பு, எழுத்து, இலக்கணம் எல்லாமே. தமிழ் எவ்வளோ தொன்மையானதுங்கிறதுக்கு சரியான வரையறை இல்லை. ஏன்னா நம்மளுக்கு நிறைய தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நம்மள பலருக்கும் தமிழ் மட்டும்தான் தெரியும், வேறு மொழிகள் எதுவும் தெரியாது. அதெல்லாம் கற்றுக்கிறத நம்ம ஆர்வம் காட்டுறது கிடையாது. அதை மறைக்கிறதுக்கு தமிழன் என்றோர் குணம் உண்டு, இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்லாம் சொல்லிக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு நாமளே நம்ம பற்றி பெருமையாக பேசிக்கிறோம். இப்படியெல்லாம் பேசுறதுனால ஏதாவது பலன் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது ஒரு 300 வருஷம் பழமையான பிரியாணினால் இன்றைக்கி பசி தீர்க்க முடியுமா? அது ஊசி போய் கிடக்கும். நாம் பண்ண வேண்டியது என்னன்னா, அப்படி ஒரு பிரியாணியை நம்ம முன்னோர்கள் செஞ்சு சாப்பிட்ருந்தாங்க அப்படின்னா அதை எப்படி செஞ்சாங்கன்னு அதை ரெசிபியை கண்டுபிடிச்சி நாமளாக செஞ்சு அதை சாப்பிடும்போது நம்ம ஆமாம் நம்ம முன்னோர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கலாம். அதை விட்டுட்டு 300 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் முன்னோர்கள் பிரியாணி சாப்பிட்டாங்க பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொல்லிக்கிறதுனால நம்ம பசி தீந்துராது. இன்றைக்கி நாம் அந்த நிலமையில தான் இருக்கோம். நம்ம எதையும் கற்றுக்கிறது கிடையாது. தமிழும் ஒழுங்காக தெரியாது, ஆங்கிலமும் தெரியாது, ஹிந்தியும் கற்றுக்க மாட்டோம். அப்புறம் என்ன பண்ண முடியும் நம்ம? அதனால கிணத்து தவளை மாதிரி தேங்கி போய் கிடக்கிறோம். நம்மளால் பக்கத்து மாநிலங்களுக்குள்ள கூட போய் வேலை செய்ய முடியாது. கவனித்து பார்த்தீங்கன்னா வேறு மாநிலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பிழைக்க வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த தேவை இருக்குது. நம்மளுக்கு என்ன தேவை இருக்குது யோசிச்சு பாருங்க. தமிழர்களும் ஒரு காலத்தில் வந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக வெவ்வேறு நாடுகளுக்கு சென்றவர்கள் தான். ஈழத்துக்கு சென்றோம், கரீபிய நாடுகளுக்கு சென்றிருக்காங்க. சில வருடங்களுக்கு முன்னால் ஒரு நண்பர் வந்து அந்த கரீபியன் தீவுகளில் இருக்கும் சிலர் பாடும் பாடல்களை பதிவு செஞ்சு அதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அந்த பாடல்கள்லாம் ஆல்மோஸ்ட் தமிழ் தான், முக்கால்வாசிக்கு மேலே தமிழ் வார்த்தைகள். அதெல்லாம் அவங்க முன்னோர்கள் பாடிய பாடல்கள். ஆனால் அவங்களுக்கு எந்த அர்த்தமே தெரியாது. அவங்க பேரும் கூட பார்த்திங்கன்னா தமிழ் பேர் தான் இருக்கும். ஒரு பின்னொட்டு வந்து தமிழ் சம்மந்தமாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தமிழை பற்றின எந்த புரிதலுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம தமிழ் பண்பாடு வந்து தாய்லாந்து, கம்போடியா போன்ற நாடுகள்லாம் ஊடுருவி இருக்குது.
நம்ம ஒரு காலத்தில் கோலோச்சி இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கோன்னு கொஞ்சம் யோசிக்கணும். வெறும் பழம்பெருமைகளை பேசிகிட்டு இருந்தால் அதனால் எந்த பயனும் கிடையாது. உண்மையில் நான் வந்து தமிழில் இவ்வளோ முயற்சி எடுத்து பேசுவதற்கு காரணமே வந்து தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள் கொஞ்சம் கற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்கிற அளவுக்கு தமிழ் மக்களுக்கு ஆர்வமோ ஈடுபாடோ இல்லைங்கிறது நல்லா தெரியுது. இதெல்லாம் யூடியூப்பில் இலவசமாக கிடைக்கிறதுனால தான் யாரோ கொஞ்சம் பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது ஒவ்வொரு காணொலிக்கும் ரூ. 50 அப்படின்னு சார்ஜ் பண்ணால் யாரும் வரமாட்டாங்க. நம்ம அந்த அளவு தான் நம்ம அறிவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம். அதுவே வந்து சினிமா படம் பார்க்கணும் அப்படின்னா ஆயிரக்கணக்கில் செலவழிப்போம். IPL match பார்க்கறதுக்கு யோசிக்க மாட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வாழ்க்கை எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத யோசிக்கணும். ஆனால் இதெல்லாம் கவனிக்கிற நான் யாராவது இருப்பாங்க சில பேர். நாஞ்சில் நாடன் அவர்கள் வந்து ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டிருப்பார். அவங்க வீட்டுக்கு வந்து வீடுல ஏதோ அவங்க கிச்சனு சமையலறையை வந்து கட்டிக்கிட்டு இருந்தபோது அதுக்கு டைல்ஸ் பதிக்கிறதுக்காக ஒசூரில் இருந்து டைல்ஸ் வர வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதை வந்து இறக்குவதற்கு கூடவே 4 கல்லூரி மாணவர்கள் வந்திருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னென்னா இது பார்க்குறதுக்கு இவ்வளோ இளைஞர்களாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துருக்காரு. யாருப்பா நீங்கள், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டபோது அவங்க எல்லாமே அங்கே எங்கேயோ இருக்கிற அரசு கல்லூரியில் தமிழ் படிக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து செலவுக்காக, கைச்செலவுக்காக இந்த மாதிரி எடுபிடி வேலை செஞ்சு சம்பாதிச்சு அதன் மூலமாக தங்கள் கல்லூரிக்கு தேவையான படிப்புக்கு தேவையான செலவுகளை சம்பாதிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் தான் எழுதின புஸ்தகம் ஒன்று கொடுத்து நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சிருக்காரு. படித்தபோது இப்படி மனம் நெகிழ்ந்துச்சு. அந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க இன்னும். நாஞ்சில் நாடன் மாதிரி போன்ற மனிதர்களும் இருக்காங்க. அந்த கல்லூரி மாணவர்களை போன்ற இளைஞர்களும் இருக்காங்க. நடிகரோட கட்டவுட்டுக்கு பால் அபிஷேகம் செய்கிறவங்கள தான் நம்மளுக்கு தெரியும். அவங்கள பார்த்து காலங்கெட்டு போச்சு, களிமுத்தி போச்சுன்னு பின்பாட்டு பாடுறோம். ஆனால் இந்த மாதிரி உழைச்சி சம்பாதிச்சு தன் சொந்த காலில் நிற்கணும்னு முனைகிற இளைஞர்களும் இருக்காங்க. எல்லாம் கலந்தது தான் இந்த உலகம். சரியான நபர்களை சரியான நேரத்தில் கொண்டு போய் சேருங்கிற நம்பிக்கையில் தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த அடிப்படையில் தான் நான் திருக்குறளை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஏன்னா நான் வலைப்பூவில் எழுதிட்டு இருந்த போதே திருக்குறளை பற்றி தொடராக எழுதணும்னு நினச்சேன். 2-3 டைம் முயற்சி செஞ்சேன், அது சரியாக வரல. அதற்கு நாஞ்சில் நாடன் ஒரு காரணம். ஏன்னா அவர் வாட்ஸ்அப்பில் வந்து இது தினமும் ஒரு திருக்குறள் ஸ்டேட்டஸை போட்டிருப்பார். நான் அதை அடிக்கடி கவனிப்பேன். அப்புறம் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் ஏதோ ஒரு நல்ல சங்க பாடல்கள் பற்றி விளக்குவார். ரொம்ப நல்லாயிருக்கும் அதெல்லாம் கேட்கும்போதே. ஸோ அப்போவே வந்து திருக்குறளை பற்றி எழுத ஆரம்பித்தேன். இப்போ என்னுடைய தளத்தை வாசிப்பவர்கள், அதாவது இந்த காணொளிகளை கேட்பவர்கள் வந்து 2 விதத்தினர் இருக்காங்கன்னு தோணுது. ஒருவர் வந்து ஆறுதலையும் அமைதியும் தேடி வருபவர்கள், அவர்கள்தான் எண்ணிக்கையில் அதிகம். இன்னும் சிலர் வந்து அறிவை தேடி புதுமையை தேடி வருபவர்கள், அவர்கள் அதிகம் கிடையாது. ஏன்னா நான் ஆன்மீகம் பற்றி தான் பேச விரும்புவது. அதனால் ஆன்மீகம்னாலே ஆறுதல் நினச்சி தான் பலரும் வர்றாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நமக்குள்ளே ஏகப்பட்ட பொய்கள் இருக்குது, போலித்தனம் இருக்குது. அந்த பொய்களோடையும் போலித்தனத்தோடையும் ஆன்மீகத்தின் பக்கத்தில் நெருங்க முடியாது நம்ம. அதனால தான் வந்து கடவுள்கிட்ட போகிறோம். ஏன்னா கடவுள் கல், நம்மளை எதுவும் செய்ய மாட்டார். எந்த பொய்யனாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் நிற்க முடியும், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்க மாட்டார். அதனால தான் நம்ம கடவுளை தேடி போகிறோம். உண்மையிலேயே ஆறுதல் வேண்டும்னு நினைக்கிறவன் வந்து உளவியல் சிகிச்சை நிபுணரை தேடி போவான். ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா மருத்துவரை போய் சந்திக்கிறோம். அதேமாதிரி மனசு சரியில்லைன்னா மனநல மருத்துவரை தான் போய் பார்க்கணும் நம்ம. ஆனால் நம்ம போக மாட்டோம். ஏன்னா அவங்க மனிதர்கள், அவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி நம்ம பொய்கள் எடுபடாது. அதனால் கடவுள்கிட்ட போகிறோம். நம்ம ஒன்றும் அப்பாவிக, ஒன்றும் தெரியாதவங்க கிடையாது. நீ ஆன்மீகம்னு வந்துட்டால் ஊரில் இல்லாத பணிவெல்லாம் வந்துடும் நம்மளுக்கு. வெளியில் நல்லா ஏமாற்றி சம்பாதிச்சு லஞ்சம் வாங்கி பொய் சொல்லி திருடி வாழ்ந்துட்டு ஆன்மீகம்னு வரும்போது அப்படியே நல்லவர் மாதிரி வேஷம் போடுறதா நம்ம எல்லோருமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் என்னை தேடி வருபவர்களும் அவ்வப்போது காயப்படணும், காயப்படுவாங்க. அவங்களுக்காக என்ன நான் மறைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. நானும் வந்து அமைதியாக பேச தான் முயற்சி செஞ்சேன். ஆனால் எதுவும் தெரியாத தற்குறிகள்லாம் வந்து ஏதாவது கமெண்ட்டை போட்டு கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தமிழ் பற்றி என்ன தெரியும் உங்களுக்கெல்லாம்? யாருக்காவது வந்து முழுசாக ஒரு 30 குறள் ஒழுங்காக சொல்ல தெரியுமா தமிழில்? அதில் எந்த குறளையாவது தன்னோட வாழ்க்கையில் செயல்படுத்தியிருக்காங்களா? ஆனால் மூச்சுகளையே பேசுவாங்க.
இது வார்த்தைகள்ங்கிறது வந்து அதுக்கு உயிர் இருக்கு. சும்மா போகிற போக்கில் எந்த வார்த்தையும் யாரும் பேசக்கூடாது. கற்பனப்படுவது சொல் திறம்பாமை அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. இதையும் நான் நாஞ்சில் சார் சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இன்றைய வாழ்பவர்களில் நான் அறிந்து அந்த அளவு தமிழ் புலமை கொண்டவர் வேறு யாரும் இல்லை. வேறு பலரும் இருக்கலாம். அதை வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிப்பவர்கள் ரொம்பவும் குறைவு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நம்மகிட்ட இருக்கிற பொய்களை வச்சுக்கிட்டு ஆன்மீகத்தை நெருங்க முடியாது. அதனால் என்னை நெருங்குபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தான். அதே சமயம் உண்மையிலே ஆறுதல் தேடி வருபவர்களுக்கும் ஆறுதல் தரணும். அதன் பொருட்டு தான் சரி தொடராக எழுதணும்னா அதில் ஒரு கோர்வை இருக்கும், ஒரு தொடர்ச்சி இருக்கும். அதன் அடிப்படையில் தம்மபதம் தொடங்கியிருக்கேன். எனக்கு அவ்வளவு மனசுக்கு ஆறுதலாக இல்லை அது. ஏன்னா நான் தம்மபதம் வாசித்தது கிடையாது. அந்த தொடருக்காக தான் நான் படித்து மொழிபெயர்த்து அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் தினமும் அதை எழுத முடியறதில்ல. சில நாட்களாக அது இடைவெளி தேவைப்படுது. ஆனால் திருக்குறளை பற்றி தினமும் ஒன்று பேச முடியும். அதுவும் ஒரு 30-40 குறள் பேசினா போதும், அதுக்கு மேலே தேவை கிடையாது. ஏன்னா அவ்வளோ முக்கியமான நூல் அது. நம்ம வாழ்வில் கடைப்பிடிக்கிறதுக்கு நம்ம 1330 குறளையும் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான ஒரு 4-5 குறள் படிச்சுக்கிட்டு அதில் ஒன்றே ஒன்று நம்ம கடைப்பிடிச்சா கூட போதும், வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். அதையெல்லாம் செய்யாமல் தமிழின் பெருமையை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தமிழுக்கும் பலன் இல்லை, நமக்கும் பலன் இல்லை. உண்மையில் இதெல்லாம் பேசவே தேவை கிடையாது. திருக்குறள் ரொம்பவும் எளிதானது, யார் வேணாலும் படித்து புரிந்து கொள்ளக்கூடியது. வாழ்க்கையும் மிகவும் எளிதானது, வாழ்க்கையை கவனித்தாலே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நம்ம அதை செய்யறது கிடையாது. நம்மளுக்கு எல்லாருக்குமே யாரோ ஒரு விளக்க உரை கொடுத்து வழிகாட்டினா தான் நம்மளுக்கு புரியும். என்ன பண்ணுறது? ஸோ அதன் அடிப்படையில் சில குறள்களை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். தொடக்கமாக ஒரு முதல் குறள், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தான் செய்யின். செயலை முடிப்பதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தோடு பொருந்துமாறு செய்தால் உலகமே வேண்டும் என கருதினாலும் கைகூடும். இந்த குறளை நான் தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து, இதன் விளக்க உரை இல்லாமலே நான் படித்து புரிந்து கொண்ட முதல் திருக்குறள் இதுதான்.
நான் உடுமலைப்பேட்டைக்கு வேலைக்கு செய்வதற்காக பஸ்ஸுகளை காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பேருந்தில் இந்த குறள் எழுதியிருந்தாங்க. ஒன்றும் புரியல எனக்கு ஃபஸ்ட்டு படித்த உடனே. உடனே ஒரு கையேடு இருந்தால் அர்த்தம் கண்டுபிடிக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. இப்போ அந்த காலத்தில் அந்த வசதியெலாம் இல்லை, செல்ஃபோனெல்லாம் கிடையாது, இன்டர்நெட்லாம் கிடையாது. ஸோ அப்போ என்ன பண்ணுறது? நானே அதை பற்றி அதையே யோசிச்சுட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரமாக. ஸோ டக்குன்னு சில நிமிடங்கள் ஒரு பெரிய திறப்பு கிடச்சிச்சு. ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியும். ஞாலம்னா உலகம்னு தெரியும். அது ஞாபகம் வந்தோடனே எல்லாமே டக்குன்னு புரிஞ்சிருச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு குறள் நான் சொல்லுவேன். இதை வெவ்வேறு விதங்களில் தத்துவார்த்தமாக இதை விரிக்கலாம். ஏன்னா நாம் எல்லோருமே காலத்தாலும் இடத்தாலும் பிணைக்கப்பட்டவர்கள். நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல தான் நம்மளால் இருக்க முடியும். அது எங்கே இருக்கோம், ஏன் இருக்கோங்கிறது நாம் முடிவு பண்ணணும். இப்போ நான் கனடாவில் இருக்கேன் அப்படின்னா அது நானாக தேர்ந்தெடுத்தது கிடையாது. வாழ்க்கை என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கு. அதை பற்றி வேறு காணொலிகளை விரிவாக விளக்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நாமளாக தேர்ந்தெடுத்து ஒரு இடத்துக்கு போகலாம். இல்லை வாழ்க்கையின் கையில் நம்மளை ஒப்படைத்து விட்டு காத்திருக்கலாம். நாம் எப்படி செய்கிறோங்கிறது நம்ம முடிவு செய்ய வேண்டியது. நாம் அகங்காரத்தோட நாம் முடிவு செஞ்சோம் அப்படின்னா அதற்கேற்ற விளைவுகள் தானாக நிகழும். அகங்காரம் இல்லாமல் பணிவுடன் வாழ்க்கையிட நம்ம ஒப்படைத்து விட்டோம் என்றால் வாழ்க்கை நம்மளை கவனித்து கொள்ளும். எந்த பாதை சூஸ் பண்ணோங்கிறது நாம தான் முடிவு செய்யணும். இப்போ வள்ளுவர் சொல்வது அதுதான். ஞாலம் கருதினும் கைகூடும். உலகமே வேண்டும்னு நினச்சாலும் கிடைக்கும். எப்படின்னா காலம் கருதி எப்போ செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இடத்தான் சரியான இடத்துல அதை செயல்படுத்தணும். இன்றைக்கு வந்து இடம் ஒரு பிரச்சனையே இல்லாமல் போச்சு. ஏன்னா டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் கனடா வரதோ இந்தியாவிலேயே வேறு இடத்துக்கு போவது எல்லாமே பெரிய விஷயமே கிடையாது. அதுவும் இணையம்ல வந்து இடம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் எங்கேருந்து பேசுகிறேங்கிறது உங்களுக்கு பொருட்டே கிடையாது. என்ன பேசுகிறேங்கிறது தான் முக்கியம். அப்போ அதுதான் காலம். என்ன பேசுகிறோன்னா அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் இதை பேச முடியும். இதை வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தால் இவ்வளவு டெப்த்தாக என்னால் பேசியிருக்க முடியாது. இவ்வளோ ஆழத்தோட இந்த தெளிவோட பேசியிருக்க முடியாது. ஸோ அந்த காலம் முக்கியம். இடம் ஒரு கவலையே கிடையாது இப்போது. அப்போ என்ன செய்யணுங்கிறதான் இப்போ நம்ம முடிவு பண்ண வேண்டியது. இப்போ இந்த நேரத்தில் நான் திருக்குறளை பற்றி பேசாமல் வேறு யாரை பற்றி கூட பேசலாம். இன்னும் நிறைய பேர் வருவாங்க, சேனலுக்கு நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும். இப்போ என்னோடய நோக்கம் அதுவாக இருந்ததுன்னா நான் அதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். என்னுடைய நோக்கம் அது அல்லங்கிறதுனால திருக்குறளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ நம்முடைய வாழ்க்கையை முடிவு செய்வது நோக்கம். நான் வேறொரு இடத்துல விரிவாக பேசியிருக்கேன். நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூன்றும் நாம் யார் என்பது முடிவு செய்யுது. நம்முடைய நோக்கம் நம்ம எப்படி இந்த உலகுக்கு வெளிப்படுத்தி கொள்கிறோங்கிறத முடிவு செய்யுது. நோக்கம்தான் நம்ம இந்த உலகோட பிணைக்குது. நம்முடைய நோக்கம் உண்மையானது, சுயநலமற்றது அப்படின்னா உலகம் நம்மளுக்கு உதவும். நம் முன்பின் தெரியாத நபர்கள் நமக்கு உதவுவதற்கு முன் வருவார்கள். நம்முடைய செயலில் நாம் நேர்மையாக இருந்தால் நமக்கு முன்பின் தெரியாத நண்பர்கள் சரியான நேரத்தில் நமக்கு கை கொடுத்து உதவுவார்கள். இது கார்ல் யுங்கிற உளவியலாளர் சொன்னது. முக்கியமான வரி அது. சும்மா கடவுள் நம்பிக்கை போல குருட்டாம்போக்கில் யாரும் ஒன்றும் சொல்லலை, அழகாக ரைமிங்காக இருக்குங்கிறதுக்காக சொல்லலை. அவர் வாழ்க்கையில் அவர் உணர்ந்து அவர் வெளிப்படுத்தினதான் சிங்க்ரோனிசிட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னோடய வாழ்க்கையில் நான் இந்த இடத்துக்கு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு சிங்க்ரோனிசிட்டி தான் முக்கியமான காரணம். அதையெல்லாம் பற்றி எழுதியிருக்கேன், பேசியிருக்கேன். நான் சொல்கிறேனே, இதெல்லாம் எதுவும் படிக்க மாட்டாங்க யாரும். நான் என்ன முன்வைக்கிறதுக்காக இதெல்லாம் சொல்லலை, நான் இதெல்லாம் நம்பிக்கை கொடுக்கறதுக்காக சொல்கிறேன். நாம் எல்லோருக்குமே ஏன் வாழ்கிறோம், எதுக்கு வாழ்கிறோங்கிறதுக்கு காரணம் இருக்குது. யாருமே ஒரு தற்செயலாக நம்ம பிறக்கலை. கடனுக்கேன்னு நாம தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்ம எல்லோருக்குமே ஒரு பொறுப்பு இருக்குது வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். நாம் யாருன்னு கண்டுபிடிச்சோம்னா இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இடம் எதுன்னு நம்மளுக்கு புரிய வரும். அதன் பிறகு நம் வாழ்க்கை மிக எளிதாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டியது அதுதான். ஆனால் அதை செய்யாமல் நம்ம என்னெல்லாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை ஓரளவு படித்தவர்கள், வசதி உள்ளவர்கள் அவங்க தான் செய்ய முடியும். இப்போ இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு வசதி இருக்குது, செல்ஃபோனில் டேட்டா இருக்குது, வீட்டில் இன்டர்நெட் இருக்குது, அதனால தான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் வசதியானவர்னு சொல்லலாம். அப்போ நீங்கள் தான் அதை யோசிக்கணும். இது வேணால் இந்த வசதியும் இல்லாதவர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் சொல்ல முடியாது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும்லாம் சொல்ல முடியாது. பாவம் அவங்க. அவங்களும் மனிதர்கள் தான், நாமும் மனிதர்கள் தான், நம்ம எல்லோருமே மனிதர்கள் தான். ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் வாழ்க்கை வாழும் உரிமையும் சுதந்திரமும் இருக்குது. அதே சமயம் சுதந்திரங்கிறது தானாக கிடைக்காது. அது ஒரு பொறுப்போடு சேர்ந்து வரும். அப்போ தான் சுதந்திரத்துக்கு மதிப்பு இருக்குது. சுதந்திரங்கன்னே காட்டு மிருகங்களை போல் திரிவதுக்கு பேர் சுதந்திரம் கிடையாது. அப்படி எந்த மிருகமும் தானாக தெரிய வருது. திரிஞ்சுதுன்னா அது மற்ற மிருகங்கள் அவற்றை கவனிச்சிக்கும். அதே போல தான் மனிதர்களும் நம்ம கட்டின்றி திரிந்து கொண்டு இருக்க முடியாது. நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, அதை புரிந்து கொள்ளணும். பொறுப்புடன் இருப்பவன் தான் பெரிய மனிதன். இப்போ இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. எதையும் எதோடையும் இணைக்க பிரித்து பேச முடியாது. வாழ்க்கை என்பது எல்லோரும் இணைந்தது. லைஃப் is ரிலேஷன்ஷிப்னு அதான் ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொல்வார். வாழ்க்கை என்பதே தொடர்புகள் தான், உறவுகள் தான். ஆனால் அந்த உறவுகள் வந்து ரத்த சம்பந்தமான உறவுகள் இருக்கணும்னு கிடையாது. இது போன்ற ஒரு உணர்வுபூர்வமான ஒரு புரிதலால் ஏற்படும் உறவாக கூட இருக்கலாம். இங்கே யாரும் யாருக்கும் மேலானவர்களோ கீழானவர்களோ கிடையாது. அதெல்லாமே தற்காலிகமானது, நாம் உருவாக்கி கொள்ளும் கற்பிதங்கள். அதிலெல்லாம் நம்ம காலத்தை வீணடிக்க வேண்டியது கிடையாது. நம்மளோட எனர்ஜியை கண்ட விஷயத்துலையும் செலவழிக்க தேவை கிடையாது. நம்மளுக்கு இந்த கணம் பயன்படுது, இது இது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு உதவும், அதை எடுத்துக்கிறோம். அதை ஒருவர் சொல்கிறார், நம்ம கேட்குறோம், அவ்வளவுதான். அதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? அது நீங்கள் உங்களோட முடிவு தான். ஒரு லைக் போடலாம், டிஸ்லைக் போடலாம், கமெண்ட் போடலாம், எல்லாமே உங்கள் சாய்ஸ். அதை விட முக்கியம் இதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துறது. இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கிறத அதை யோசிச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கை எளிதானது, நான் வாழ கற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான். அதை வாழ கற்றுத்தரதுக்கு தான் திருவள்ளுவர், திருமூலர்லேருந்து எவ்வளோ பேர் எவ்வளவோ எழுதியிருக்காங்க. நாம் எதையும் கற்றுக்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு அதை சரியாக சொல்லித்தரவும் தெரியல, அதையும் சொல்லணும். நான் முயற்சி செய்வது அதுதான், என்னால் இயன்ற அளவு கற்றுத்தர பார்க்குறேன். அதை கற்றுக்கொள்வதும் கற்றுக்கொள்ளாததும் தனி மனிதருடைய முடிவு. நம்ம என்ன முயற்சி செஞ்சாலும் அது வந்து சூழலும் நம்மளுக்கு இடம் கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு வந்து ஒரு பொருள் இருக்கும், அது வந்து பொருட்படுத்தத்தக்கதாக இருக்கும். அதுதான் இந்த குறள் சொல்லுது. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தான் செய்யின்.
இது எல்லாருமே கத்துக் கொடுக்க முடியாது. இதெல்லாம் நாம தான் கத்துக்கணும். அதுதான் வாழும் கலை. இப்போ எப்போ செய்யணும், எந்த இடத்துல செய்யணும், என்ன செய்யணுங்கிறத நாம முடிவு பண்ணணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். இப்போ நாம் எடுத்த முடிவுகளின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அது நீங்கள் எடுத்த முடிவுகள் இல்லை எடுக்க தவறிய முடிவுகளால தான் இப்படி இருக்குது. அதை புரிந்து கொண்டு சரியாக வாழ கற்றுக்கிட்டால் வாழ்க்கை எளிதானது. வாழ்க்கை நம்மளுக்கு தொந்தரவு பண்ணணும்னு முடிவு செஞ்சு எந்த பிரச்சனையும் உருவாக்குவது கிடையாது. அது உருவாக்கும் சிக்கல்கள், பிரச்சனை எல்லாமே நாம் வளர்வதற்காக அதன் பொருட்டு தான் உருவாகுது. நாமளாக நம்ம அகங்காரத்தை கொண்டு புதிய பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளும்போது தான் பிரச்சனைகள் கட்டுக்கடமாக அங்காமல் போகுது. அதனால தான் துக்கம் கூடுது. இதை தனி மனிதர்கள் கவனித்து சரி செய்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.